Welcome to Achu's three minute Samayal. இன்றைக்கி நம்ம சுவையான தேங்காய் பால் வெஜிடபிள் rice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம குக்கரில் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலு பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, ஒரு கைப்பிடி புதினா எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசிப்பூ, birinji இலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு நறுக்குன வெங்காயம், வெங்காயம் கலர் மாறினோடனே ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட், பத்து போல் பீன்ஸ் எல்லாத்தையும் நான் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான உப்பு எல்லாம் ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் லைட்டாக வதங்கட்டும். வதங்கின உடனே நம்ம மூணு கப் அரிசிக்கு மூணு கப் தேங்காய் பால், ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து நம்ம கொதிக்க விடலாம். கொதித்ததுக்கப்புறம் பாஸ்மதி rice ஆட் பண்ணிடுறேன். பாஸ்மதி ரைஸை கழுவி ஊற வச்சுருந்தேன். உப்பு செக் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில். அதுக்கப்புறம் ரெண்டு விசில் விட்டுருங்க. இப்போ விசில் அடங்கிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். சுவையான தேங்காய் பால் வெஜிடபிள் rice ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.
Welcome to Achu's three minute Samayal. Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல் பட்டனை அமுக்குங்க.